சென்னையில் அண்ணா பல்கலைக்கழக வளாகத்திலேயே வந்து ஒரு பெண் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டிருக்கிறதா வந்து புகார் வந்திருக்கு. சென்னையில் இருக்கக்கூடிய அண்ணா பல்கலைக்கழக வளாகம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப மெயினான இடம். அந்த வழியாக தான் முதல்வர், கவர்னர் எல்லாருமே போவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட இடத்துல பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ளேயே புகுந்து ஒரு நபரால் அங்கே படிக்கக்கூடிய மாணவியை வந்து பாலியல் பலாத்காரம் செய்ய முடியுது அப்படின்னா, அப்போ இங்கே சட்டம் ஒழுங்கை பற்றி பேசாமல் வேற என்ன செய்யறது? இல்லை இப்போ பேசலை அப்படின்னா வேற எப்போ தான் பேசுறது? தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு ஒவ்வொரு தடவையும் விமர்சனம் வைக்கிற போதெல்லாம் வந்து முதல்வராகட்டும் துணை முதல்வராகட்டும், நீங்கள் வந்து உத்தரப்பிரதேசத்தை பாருங்கள், பீகாரை பாருங்கள், குஜராத்தை பாருங்கள், இப்படின்லாம் வந்து சொல்லி மடை மாத்துறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. இல்லை அப்படின்னா நம்ம இருக்கவே இருக்கார் நிலைய வித்வான் RS Bharathi, அவரை விட்டு ஒரு பேட்டியை கொடுத்து முடிச்சு விட்டுருவாங்க. அவர் எக்கு தப்பாக எதையாவது பதில் சொல்லி அதுதான் பதில் அப்படிங்கிற மாதிரி வந்து இது பண்ணிடுவாங்க. நான் சொல்கிறது உண்மை அப்படின்னா இந்த பிரச்சனைக்கும் இதே திரு RS Bharathi தான் வந்து பேட்டி கொடுப்பாரு. நீங்கள் வேணால் பார்த்துக்கோங்க. ஏன் RS Bharathi வந்து பேட்டி கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா, இந்த பாலியல் பலாத்காரம் செஞ்சார் இல்லையா, அந்த குற்றவாளியை போலீஸ்காரங்க கைது பண்ணியிருக்காங்க. அவர் கைது பண்ணதுக்கு அப்புறமா தான் தெரியுது அவர் வந்து திமுகவை சேர்ந்த பிரமுகர். திமுகவில் இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின், மா சுப்பிரமணியம், அதற்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள், திமுகவுடைய விழாக்கள் அத்தனையிலையுமே வந்து ஃபோட்டோ எடுத்திருக்காரு, இவங்க கூட எல்லாம் ஃபோட்டோ எடுத்திருக்காரு. நேற்று எல்லாமே வெளியில் வந்தாச்சு. annamalai அவர்கள் தெளிவாக ஆதாரங்களோட போட்டார். திமுக பிரமுகர் தான் இந்த குற்றச்செயலில் ஈடுபட்டிருக்காரு. இதை விட அதிர்ச்சி அளிக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த குற்றச்சாட்டின் பேரில் பிடிபட்ட அந்த ஞானசேகரன் அப்படிங்கிற அந்த நபர் மேலே கிட்டத்தட்ட 15க்கும் மேற்பட்ட வழக்குகள் இருக்கு அப்படிங்கிறது தான் வெளியான செய்தி, அதிர்ச்சி தரக்கூடிய செய்தி. இதே போலான பாலியல் குற்றச்சாட்டும் அவர் மேலே இருக்காமா. ஆனால் அவர் சுதந்திரமாக நடமாடிட்டு இருந்திருக்காரு. அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துக்கு பக்கத்தில் தான் வந்து சாலையோரமாக பிரியாணி கடை வச்சு நடத்திட்டு இருக்காராமா. ஒவ்வொரு நாளும் பிரியாணி கடையெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா வந்து அவரே உள்ளே போய் அங்கே இருக்கக்கூடிய அங்கே ஆணும் பெண்ணும் வந்து பேசி பழகுவாங்க இல்லைங்களா, அவங்களுடைய ஃபோட்டோவெல்லாம் எடுத்து அவங்கள மிரட்டி இந்த மாதிரியான பாலியல் குற்றச்சம்பவங்களில் ஈடுபடுவதையே ஒரு வழக்கமாக வச்சிருக்காரு அப்படிங்கிற அளவுக்கு செய்திகள் வருது. நம்மளுடைய கேள்வி என்ன அப்படின்னா, இந்த அளவுக்கு தைரியம் கொடுக்கறது யார்? இந்த தைரியம் எப்படி அவங்களுக்கு கிடைக்குது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கேள்வி. தமிழகத்தில் வந்து சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்னா முதல்வர் அவர்களுக்கு கோபம் வருது. அதுக்கு அந்த கேள்விக்கு பதில் சொல்றது கூட வந்து அவர் தயாராக இல்லை. அதே மாதிரி தான் உதயநிதி ஸ்டாலினுக்கும் வந்து கோபம் வருது. ஆனால் இந்த குற்றச்சம்பவங்களை எல்லாம் பார்த்தா மக்களுக்கு கோபம் வராதா?
நாங்கள் வந்து கேள்வி கேட்க மாட்டோமா? இத்தனை போலீஸை வச்சு என்னையா பண்ணுறீங்க அப்படின்னு மக்கள் கேள்வி கேட்பாங்களா மாட்டாங்களா? நீங்கள் வந்து போலீஸை வச்சு நீங்கள் என்னவெல்லாம் பண்ணுறீங்க? ட்விட்டரில் எழுதுறவன், ஃபேஸ்புக்கில் எழுதுறவன், யூடியூப்பில் வீடியோ போடுறவன், இவனையெல்லாம் வளைச்சு வளைச்சு கைது பண்ண தெரியுது இல்லை. இங்கிருந்து டெல்லிக்கு போய் அவனை அரெஸ்ட் பண்ணி தூக்கிட்டு வர தெரியுது இல்லை. கஸ்தூரி அவர்களை கைது பண்ணுறதுக்கு ஹைதராபாத் போய் கைது பண்ணிட்டு வர தெரியுது இல்லை. அதெல்லாம் தெரிஞ்ச உங்களுக்கு இந்த மாதிரி குற்றச்சம்பவங்களை தடுக்கிறதுக்கும் தெரிஞ்சது அப்படின்னா நாங்களும் பேசாமல் இருப்போம். உங்களால் அதை செய்ய முடியுதா? அப்போ உங்களுக்கு ஊருக்கு இலட்சம பிள்ளையார் கோயில் ஆண்டி அப்படிங்கிற மாதிரி எவன்லாம் வந்து ட்விட்டரில் எழுதுறான், ஃபேஸ்புக்கில் எழுதுறான், இதையெல்லாம் வந்து பார்த்து கொடுக்கறதுக்கே வந்து ஒரு டீம் வேலை செய்யுது, திமுக ஐடி விங்கு. அவங்க என்ன பண்ணுறாங்க, திமுகவுக்கு எதிராக யாரெல்லாம் எழுதுறாங்க அப்படிங்கிறத நோட் பண்ணிகிட்டே இருந்துட்டு அவன் எப்போ வந்து ஒரு தவறான கமெண்ட் போடுறான் அப்படிங்கிறத பார்த்துட்டே இருந்துட்டு அப்போ அவனை தூக்கிறதுக்கு பிளான் பண்ணுறாங்க. உடனடியாக பாரு இந்த கமெண்ட் போட்டிருக்கான், இதை வச்சு அவனை அரெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறது தான். அப்படி கைது செய்யப்பட்டவங்களுக்கு எந்த காரணம் கொண்டும் ஜாமீனே கிடைக்கக்கூடாதுன்னு வந்து ஒரு வழக்குக்கு பதிலாக 5 வழக்கு 6 வழக்கு போட்டு அப்படியே உள்ளே வச்சுக்கணும் அவங்கள. இந்த வேலையை தான் சார் காவல்துறை செஞ்சிட்டு இருக்காங்க. அப்புறம் அவங்களுக்கு எப்படி சார் இந்த குற்றச்செயல்களை எல்லாம் வந்து தடுக்கிறதுக்கு டைம் இருக்கும்? இந்த ஒரு குற்றம் மட்டுமா வந்து நடந்திருக்கு? தமிழகம் முழுவதும் தொடர்ச்சியாக வந்து குற்றம் நடந்துகிட்டே இருக்கு. போலீஸ் மேல பயம் இல்லை அப்படிங்கிறத annamalai அவர்கள் தெளிவாக திரும்ப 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 சொல்லிகிட்டே இருக்கார். அது நம்மளுக்கு கண்ணு முன்னாடி தெரியுது. அவராவது எதிர்கட்சி தலைவர், அவர் அப்படி சொல்றாருன்னு கூட வச்சுக்கோங்க. ஆனால் நம்மளுக்கே தெரியுதே, கண்ணு முன்னாடி தெரியுதே. 15 கேஸ் இருக்கிற ஒருத்தன் வந்து வெளிப்படையாக சுதந்திரமாக வந்து தப்பு செஞ்சுட்டு இருக்கான். ஆனால் இங்கே ட்விட்டரில் எழுதுறவனும் ஃபேஸ்புக்கில் எழுதுறவனும் யூடியூப்பில் பேசுகிறவனும் பயந்து பயந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இதுதான் வந்து தமிழ்நாட்டுடைய கருத்து சுதந்திரம். இதுதான் தமிழ்நாட்டுடைய சட்டம் ஒழுங்கோடைய நிலைமை. இதை வந்து பெருமையாக வந்து முதல்வர் சொல்லிக்கிறாரு அப்படின்னா இதில் நம்ம சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? இங்கே இருக்கக்கூடிய மிக முக்கியமான பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழகத்தில் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறத முதல்ல அட்ரஸ் பண்ணணும். அதை திமுகவினர் தான் செய்யணும். ஆமாம், தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைஞ்சிட்டு இருக்கு, நாங்கள் கவனம் செலுத்தி அதை சரி செய்வோம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னாங்கன்னா அதுக்கு போலீஸ் வேலை செய்வாங்கன்னு சொல்லலாம். எல்லாம் சரியாக இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை, இது மாதிரி ஆன ஆட்சி tamilnadu இந்தியாவிலேயே கிடையாது, நாங்கள் தான் வந்து இந்தியாவுக்கே முன்னோடி. இப்படியே பேசிகிட்டு இருந்தா, பிரச்சனை இருக்குங்கிறதே ஒத்துக்காமல் இருந்தா அப்புறம் எப்படி அந்த பிரச்சனைகள்லாம் நீங்கள் சரி செய்வீங்க? காவல்துறையினுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கும். யாராவது தவறு செய்தால் நான் அவர்களை இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன், நான் சர்வாதிகாரியாக மாறிவிடுவேன். இது எல்லாத்தையுமே முதல்வர் தான் சொன்னார். அவருக்கே தயவு செய்து இந்த வீடியோஸ் எல்லாம் கொஞ்சம் போட்டு காட்டினீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நன்றி.